ஹாய், உங்கள் Ride with me Vani. நாம் சமைக்கிற எந்த வகையான பிரியாணியாக இருக்கட்டும், மட்டனாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், எதுவானாலும் அந்த கலரும் பர்ஃபெக்ட்டும், அதான் சொல்லுவாங்களே சுவை, திடம், மனம் அப்படின்னு, அத்தனையும் பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னா அதுக்கு நாம் ப்ரிப்பேர் பண்ணுற அந்த briyani masala தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இடம் பிடிக்கும். ஸோ நம்ம சமையல் பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னா நாம் பயன்படுத்துகிற அந்த பிரியாணி மசாலாவும் பர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ என்னுடைய சமையல்களில் நான் பயன்படுத்தக்கூடிய அந்த மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இதில் நான் ஒவ்வொரு அளவுகளையுமே வந்துட்டு தெளிவாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சரியான அளவுகள்லையும் சரியான மெத்தடில் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதை எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனியாக 100 கிராம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். அதாவது மல்லி தனியானா ஒரு சிலருக்கு தெரியாது. ஸோ மல்லி 100 கிராம் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கிறணும். நல்லா அது வறுபட்டு அதோடய ஃப்ளேவர் வரும். இன்னொரு பக்கம் எப்படி அதை வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த மல்லியை எடுத்து கையால் வச்சு இப்படி ஒரு அமுக்கு அமுக்கணும் அப்படின்னா பொறு பொறுன்னு நல்லா வந்துட்டு உடையும். அதிலருந்தே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, அதை ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கிடலாம். இப்போது அதே கடாயில் வந்து சோம்பு 25 கிராம் ஆட் பண்ணி நல்லா வறுத்து விட்டுக்கரலாம். உங்களுக்கு கடாய் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கேற்றாப்புல வந்துட்டு கொஞ்சம் கூட்டி குறைச்சி வந்து வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து மீடியம் ஃப்ளேம்லையோ அல்லது சிம்லையோ வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா சோம்பு வந்து பார்த்திங்கன்னா வறுபட்டு அந்த கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி அதோடய ஃப்ளேவர் வந்து வர ஆரம்பிக்கும். அதுலேயே வந்து நம்ம சோம்பு நல்லா வறுபட்டதை தெரிஞ்சுக்கிறலாம். இப்போ அதையும் மாற்றி வச்சு விட்டுட்டு மிளகு வந்து ஒரு 25 கிராம் எடுத்திருக்கேன். நல்லா மிளகாயுமே வந்து வறுத்து விட்டுக்கிறலாம். இந்த மிளகு வந்து நல்லா வறுபடும் பொழுது, நல்லா வறுபட்டதுக்கப்புறம் அந்த மிளகு நம்ம ஸ்டார்டிங்கில் போடும் பொழுது சுருங்க சுருக்கமாக இருக்கும். அதுவே நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னா அந்த சுருக்கமெல்லாம் போய் நல்லா ஆங்காங்கே வந்து வெடிக்க ஆரம்பிக்கும் ஒரு சில மிளகு. அதே மாதிரி மிளகு நல்லா உப்பி வறுபட்டு வந்திருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் இதை எடுத்து வந்து நம்ம மாற்றி வச்சுக்கிறலாம். அடுத்து வந்துட்டு சாய் சீரா 25 கிராம். இது கடைகளில் கேட்டிங்க அப்படின்னா தருவாங்க. சாய் சீரா போட்டு நல்லா அதையுமே வந்து வறுத்து விட்டுக்கிறலாம். நல்லா அந்த சாய் சீரா வறுபடும் போது பார்த்திங்கன்னா ஒரு அருமையான அரோமா கிடைக்கும். அவ்வளவு அந்த ஃப்ளேவரே வேறு மாதிரி இருக்கும். ஸோ இது வறுபட்டுருச்சு அப்படின்னா படபடன்னு வந்து வெடிக்கும். அதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். இப்போ அதை வந்து மாற்றி வச்சுக்கிறலாம். அடுத்து வந்து கிராம்பு வந்து 15 கிராம் எடுத்திருக்கேன். கிராம்பையும் நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கலாம். ஒரு அகலமான தட்டை முதைய நம்ம எடுத்து போட்டுக்கிறணும். தனியாவை நல்லா பரப்பி விட்டுட்டு அது மேலே ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக வந்து வறுத்து வறுத்து வச்சுக்கிறணும். ஏன்னா தனியாக நிறையா இருக்கிறதுனால அந்த ஹீட்டு வந்து ஆறுறதுக்காக அகலப்படுத்தி விட்டுட்டோம். ஏன்னா நம்ம அடுத்ததெல்லாம் வந்து கம்மியாக தானே எடுக்கிறோம். ஸோ அதனால் கிராமும் வந்து வறுபட்டுருச்சு. மாற்றி வச்சுட்டு ஏலக்காய் வந்து 15 கிராம் எடுத்து அதையுமே வந்து நல்லா வறுத்து விட்டுக்கிறலாம். நல்லா வறுத்துட்டு அந்த ஏலக்காவோட கலரும் சேஞ்ச் ஆகி ஃப்ளேவரும் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் மாற்றி வச்சுட்டு பெரிய ஏலக்காய் வந்து 10 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய ஏலக்காய் நிறையா பேர் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க, இப்படி தான் இருக்கும். இதுதான் பெரிய ஏலக்காய். ஸோ அந்த ஏலக்காயையுமே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வறுத்து விட்டுட்டு நல்லா வறுபட்டதுமே எடுத்து மாற்றி வச்சுக்கிறலாம். அடுத்து வந்துட்டு மராத்தி மொக்கு. இந்த மராத்தி மொக்கு வந்து 25 கிராம், அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கையளவு கூட எடுத்துக்கிட்டால் போதும். அதை வந்து எடுத்து கையிலால் வந்து உடச்சும் போட்டுக்கலாம், அல்லது அப்படியே முழுசாக கூட போட்டுக்கிறலாம். உங்களுக்கு அந்த வறுக்கிறதுக்கு எது தோதாக இருக்கோ அதுக்கேற்றாப்புல வந்து அப்படியே முழுசாக வறுத்துக்கிட்டாலும் சரி, கைகளால் உடச்சி வறுத்து விட்டுக்கிட்டாலும் சரி, இதையும் நல்லா வறுத்து அப்படியே வந்து மாற்றி வச்சுக்கிறலாம். அதே கடாயில் ஸ்டார் பூ 25 கிராம், நட்சத்திர பூ அப்படிம்போம் இல்லைங்களா, அது போட்டு நல்லா அதையுமே வந்து வறுத்துக்கிறலாம். இது கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது அப்படின்ட்டு மொத்தமாக வறுத்துறக்கூடாது. ஏன்னா ஒவ்வொன்றுமே வந்து தனித்தனியான வறுபடுற தன்மை இருக்கும். ஸோ ஏன்னா அதோட பொருளோட தன்மை மாறும். ஸோ அதை வறுத்து தனியாக மாற்றி வச்சுட்டு பட்டை 25 கிராம் இந்த மாதிரி சுருள் பட்டை வாங்கிக்கிறணும். இதுதான் நல்லா வந்து வாசமாக இருக்கும். சுருள் பட்டையுமே இப்படி எடுத்து கையால் லைட்டாக அப்படி ப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னாலே வந்துட்டு உடஞ்சிரும், அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி பட்டையாக 25 கிராம் எடுத்து அதை கைகளால் உடச்சி விட்டுக்கலாம். உடச்சி விட்டுட்டு நல்லா வந்துட்டு வறுத்து விட்டுக்கறலாம். இந்த பட்டை நல்லா வறுபடும் பொழுதே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வந்து வர ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம திடீர்னு வந்துட்டு கம்மி கம்மியான பொருள் இன்க்ரீடியன்ஸ் தானே மொத்தமாக போட்டு வறுத்து விட்டுடலாம் அப்படின்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா இந்த பொடியோட அந்த ஃப்ளேவரே சீக்கிரம் கெட்டு போயிடும். அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக வராது. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா அந்த பட்டை உங்களுக்கு தெரியும், வறுபட வறுபட ஒன்றுக்குள்ளே ஒன்று இருந்தது தனித்தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையுமே வந்துட்டு நம்ம மாற்றி வச்சுக்கிறலாம். வச்சுட்டு அதே கடாயில் வந்துட்டு கல்பாசி எடுத்துக்கிட்டால் 10 கிராம் எடுத்திருக்கேன். அந்த கல்பாசியையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கிறலாம். வறுத்து விட்டுட்டு அந்த நல்லா மொறு மொறுன்னு ஆகும், அது வரைக்கும் இதை வறுத்துக்கிறணும். ஏன்னா ஒவ்வொரு பொருளும் நம்ம பக்குவமாக வறுத்தா தான் நமக்கு வந்து அது சீக்கிரமாக வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். அடுத்ததாக வந்துட்டு சாதிபத்திரி எடுத்துக்கிறலாம். இந்த சாதிபத்திரி வந்து 5 கிராம் எடுத்திருக்கேன். இந்த பூ வந்து பாருங்கள் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது, அதுகளை வந்து உடச்சி விட்டுக்கிறலாம். இந்த சாதிபத்திரியை நல்லா வந்து வறுத்து விட்டுக்கிறணும். நல்லா வறுத்து விட்டுட்டு சின்ன பூக்களாக இருந்ததுன்னா உடச்சி விட வேண்டியதில்லை. கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னா அதை வந்து உடச்சி விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா பக்கமுமே வந்து வறுபட்டு அந்த அதில் உள்ள அந்த ஈரப்பசை இதெல்லாமே போயிடும். ஸோ இதுவும் வறுத்துருச்சு, எடுத்துக்கிறலாம். ஜாதிக்காய் எடுத்திருக்கேன். இந்த ஜாதிக்காய் வந்து 3 எடுத்திருக்கேன். இந்த ஜாதிக்காயை வந்து நீங்கள் உடச்சும் வறுக்கலாம் அல்லது அப்படியேவும் வறுத்துக்கிறலாம். பாருங்கள், நான் வறுத்தேன், அது அவ்வளவா வந்துட்டு திருப்தி இல்லை. ஸோ அதனால் அதை தனியாக வச்சுட்டேன். அடுத்து வந்துட்டு இலை, பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். அது வந்து 15 கிராம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கைப்பிடி நம்ம கையால் அப்படி அள்ளும் பொழுது எவ்வளோ வருதோ அது. அதை அப்படியே முழுசு முழுசாக போட வேணாம், நமக்கு வந்து வறுக்கிறதுக்கு வந்துட்டு சரியாக வராது, கடாயை விட்டு தவி தவி போகும். ஸோ அதை இந்த மாதிரி வந்து பிச்சு பிச்சு ரஃப்பாக வந்து பிச்சு போட்டுக்கிறலாம். போட்டுட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கிறலாம். நல்லா அந்த இலையை இப்படி எடுத்து கையால் அப்படியே அமுக்கணும் அப்படின்னா நல்லா வந்து உடப்படணும் மொறு மொறுன்னு. ஸோ அந்த மாதிரி. ஸோ இப்போ இதை வந்து வறுபட்டுருச்சு. இதையுமே நம்ம வந்துட்டு மாற்றி வச்சுக்கிறலாம். அதுலேயே நம்ம அந்த இலையை எடுத்து அமுக்கணும் அப்படின்னா மொறு அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். எடுத்து மாற்றி வச்சுட்டு ரோஜா இதழ், பன்னீர் ரோஜா இதழ்ங்க 25 கிராம் ஆட் பண்ணி நல்லா வந்து இப்போ அது கடைகள்லையே வந்துட்டு கிடைக்கிது. வாங்கி நம்ம க்ளீன் மட்டும் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு இதழாக எடுத்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா நம்ம வீட்டில் பக்குவமாக வச்சோம் அப்படின்னா அது வேறு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம கடைகளில் வாங்குறது இல்லைங்களா, அதனால் வாங்கி க்ளீன் பண்ணியிருந்தேன். ஸோ அதையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அந்த பன்னீர் ரோசாவுக்கே உரிய அந்த ஃப்ளேவர் வந்து வர ஆரம்பிக்கும். அது வறுக்கிறதுக்கு முன்னாடியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஈரப்பதம் இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இதை வந்து வறுத்து விட்டுக்கிறோம். இப்போ எல்லாத்தையுமே வறுத்தாச்சு. வறுத்து தீ வச்சாச்சு. இந்த ஜாதிக்காய் இருந்தது இல்லைங்களா, அதை நான் இடிகளில் போட்டு இடித்து இந்த மாதிரி வறுத்துக்கிறேன். ஏன்னா உள்ளே வந்து ஈரப்பதமாக இருந்துடக்கூடாது, அதுக்காக வந்துட்டு அப்படியே வந்து இடிச்சுக்கிட்டேன். உங்களுக்கு வந்து ஓகே முழுசாக போட்டோம், ஆனால் முழுசாக போட்டாலும் வந்து அரைப்படாது. அதுக்காக இந்த மாதிரி உடச்சே நம்ம வந்து வறுத்து விட்டுக்கிறலாம். இந்த மாதிரி வறுத்துட்டு இப்போது எல்லாமே வந்து வறுத்துட்டோம். வறுக்க வறுக்க எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறி தயாராக இருக்குது. ஏன்னா நம்ம ஒவ்வொன்றுமே வறுத்து தனித்தனியாக வச்சுட்டோம் இல்லைங்களா, தனித்தனியாக அதில் போட்டதுனால எல்லாமே ஆறிடுச்சு. இப்போது ஈரமில்லாத மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு அந்த ரோஜா இதழையும் அந்த பிரியாணி இலையுமே ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிக்கிறலாம். ஏன்னா அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்க மாதிரி தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு அதை அரைச்சிக்கலாம். அது கூடயே அதை ரெண்டு சுற்று சுற்றிட்டு அது கூடயே இன்னும் கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கிறலாம். பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி திருள திருளாக இருக்கும். ஸோ இதை இன்னும் கொஞ்சமாக வந்து அரைச்சிக்கிறலாம். அரைச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா பைன் பவுடராக வந்து கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி வந்து அரைச்சிக்கிறணும். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டும் பொழுது உங்களுக்கு தெரியும் நல்லா பைன் பவுடராக இருக்கும். எவ்வளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இதை அரைச்சிக்கோங்க. இது நல்லா ஹீட்டாக இருக்கும், ஏன்னா நம்ம மிக்சியில் சுற்ற வர்றதுனால. ஸோ இதை வந்து அப்படியே வந்து என்ன பண்ணணும்னா ஒரு தட்டுக்கு மாற்றிடணும். மாற்றிட்டு அந்த ஹீட்டு வந்து ரொம்ப ஆயிடக்கூடாது. ஸோ அதனால் அந்த ஹீட்டை ஆறுறதுக்காக வந்து இதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு மீதமுள்ளதையுமே வந்து போட்டு அரைச்சிக்கிறலாம். உங்களுக்கு ஒரே தடவை முடியும் அப்படின்னா ஒரே தடவை போட்டுக்கோங்க, இல்லை இந்த மாதிரி பிரித்து பிரித்து போட்டுக்கோங்க. இப்போ மீதமுள்ள இன்க்ரீடியன்ஸும் போட்டு நல்லா அரைச்சி பவுடராக எடுத்தாச்சு. அதையுமே தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுட்டோம். ஸோ ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரியான ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஃபஸ்ட்டு நான் பார்த்திங்கன்னா சின்ன பாட்டிலில் வந்து அப்பப்போ யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம அந்த மாதிரி இப்போ ஓப்பனாக வச்சுட்டோம் அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் போயிடும். சம்டைம்ஸ் நமக்கு தெரியாமல் வாட்டர், அதாவது ஒரு ட்ராப் பட்டோம்னா கூட அது வந்து கராப் ஆயிரும், ஐ மீன் கெட்டு போயிடும். ஸோ அதனால் நான் எப்போதுமே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கண்ணாடி ஜாரில் ஃபர்ஸ்ட்டு ரெகுலர் யூஸ்க்கு வந்து நான் எடுத்து வச்சுக்குவேன். மீதமுள்ளதை பெரிய டப்பாவில் போட்டு அல்லது பெரிய கண்ணாடி ஜார்லையோ போட்டு வச்சுக்குவேன். இது தீர தீர நான் அதை வந்து எடுத்து இதில் மாற்றி வச்சுக்குவேன். எதையுமே நம்ம இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் வச்சுக்கலாம். ஸோ இந்த மசாலாவை வந்து நம்ம ஈரம் இல்லாமல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வருஷ கணக்கில் கெட்டு போகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நான்வெஜ் ரெசிபி பண்ணும்போதும் ஐயோ பட்டை எவ்வளோ போட்டேன்னு தெரியல, கிராம்பு எவ்வளோ போட்டேன்னு தெரில, சோம்பு எவ்வளோ போட்டேன்னு தெரில, ரெசிபியை சொதப்பி போச்சு அப்படின்ற அந்த பிரச்சனையே இல்லாமல் இது ஒரு பிரியாணி மசாலாவே போதும், எல்லாத்துக்கும் போட்டு அசத்திரலாம். ஸோ இதை எந்த அளவு போடணும், எந்தெந்த ரெசிபிக்கு எவ்வளோ போடணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய வீடியோஸை தொடர்ந்து, அதாவது என்னுடைய சேனலை தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதில் நான் பண்ணுற ஒவ்வொரு நான்வெஜ் ரெசிபியாக இருக்கட்டும், வெஜிடபிள் பிரியாணி அப்படின்னு எல்லாத்துக்குமே இந்த பிரியாணி மசாலாவை தான் நான் யூஸ் பண்ணி பண்ணுறேன். எல்லாமே ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தோம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.